ஓம் சாய்ராம், வணக்கம். இந்த பதிவில் ஜனவரி ஒன்று, அதாவது நியூ இயர் அன்னைக்கு எங்களுக்கு திருத்தணி முருகர் பண்ண வியக்க வைக்கும் அதிசயம் மிராக்கில் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மிராக்கிள்னு எதை சொல்லுவோம்? நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காத சாத்தியமில்லாத விஷயம் வந்து நடந்துச்சுன்னா அதை தான் வந்து நம்ம மிராக்கிள்னு சொல்லுவோம். அப்படி ஒரு விஷயந்தான் எங்களுக்கு நியூ இயர் அன்னைக்கு நடந்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு அமர்க்கலமாக ஆரம்பமாக இருந்தது. எப்போவுமே வந்து டிசம்பர் முப்பத்தொன்று அன்னைக்கு இரவு போல் கிளம்பி கோயிலுக்கு நாங்கள் போயிடுவோம் திருத்தணிக்கு. இந்த வருஷம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாததுனால பொழுது விடிஞ்சதும் கிளம்பி போய்க்கலாம் விடியற் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். புது வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது புது ட்ரெஸ்ஸு போட்டு கோயிலுக்கு போகிறது எங்களுக்கு வழக்கம். அப்படி இல்லைன்னா பட்டு புடவை ஏதாவது கட்டிட்டு போவேன். அது மாதிரி தேடுறப்போ ஒரு பட்டு புடவையை வந்து நான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்களே, இந்த புடவையை நானே எதிர்ச்சியாக தேடி மேட்சிங் ப்ளவுஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். மறுநாள் காலையில் ஏஞ்சி கோலம்லாம் போட்டு கலர்லாம் அடித்து முடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் திட்டிகிட்டே இருந்தார், நம்ம நைட்டு தான் போயிட்டு பழக்கம், காலையில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியாது, இது மாதிரி ஸ்லோவாக கிளம்புறீங்களே, நிறைய கூட்டம் ஆகிட போகுது, சாமி பார்க்க முடியாமல் போயிட போகுது அப்படின்னு சொல்லிகிட்டே திட்டிகிட்டே தான் இருந்தார். ஆனால் எனக்கு மனசுக்குள்ளே என்ன தோணும்னா, நம்ம எந்த டைமும் கரெக்டாக அவரோட சமஸ்தானத்தில் காலை வைக்கணும்னு அவர் முடிவு பண்ணுறாரோ அப்போ தான் நம்ம போயிட்டு அந்த மலையிலையும் கோவில்லையும் கால் காலை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணும். அதன்படி நான் எல்லாம் என் வேலையெல்லாம் பொறுமையாக முடிச்சுட்டு தான் கிளம்புனேன். புடவை கட்டிட்டு கிளம்பும் போது தான் நோட் பண்ணுறேன், நான் கட்டிக்கிட்டு இருக்கிறது மயில் கலர் டபுள் ஷேடு புடவை. அப்படியே மயில் போல் இருந்தது. என்ன முருகா நான் மயில் போல் கிளம்பிட்டுருக்கேன் அப்படின்ட்டு மனசுக்குள்ளே நானே நினச்சி சிரிச்சுக்கிட்டேன். திருத்தணிக்கு நாங்கள் பஸ்ஸில் தான் போவோம். அதுபோல் பஸ்ஸிலும் சீட்டு இருந்தது. ஒரு எட்டரை மணி போல் திருத்தணி ரீச் ஆகிட்டோம் நாங்கள். அதில் என்ன பெரிய ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பஸ் வந்து திருக்கோவில்கிட்ட போகலை, ஸ்டேஷன்லேயே நின்றுடுச்சு, அங்கேயே விட்டுட்டாங்க. அங்கேருந்து கோவிலுக்கு போனோம்னா மூணு கிலோமீட்டர் தூரம் நடக்கணும் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. நாங்கள் எப்போவுமே மலையில் படியேறி தான் சாமியை பார்க்குறதுக்கு போவோம் திருத்தணியில். அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கும் போதே சொல்லிட்டாங்க, மூணு கிலோமீட்டர் தூரம் நடக்கணும், கோவிலில் செம்ம கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் யோசிக்கிறேன், என்ன முருகா இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் நடக்கணுமா, அதுக்கப்புறம் அங்கேயும் வேறு மலையும் வேறு ஏறுறோமே எப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டென்ஷனாக இருந்தது. என்ன நடக்குதோ ஆனால் உன்னை பார்த்துட்டு தான் வருவேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் திருத்தணி முருகர்கிட்ட எப்போவுமே சொல்கிறது, முருகா எப்போ வந்தாலும் படி ஏறி உன்னை வந்து பார்க்குற பாக்கியத்தை எனக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா என்னால் படி ஏற முடியுமா அப்படின்ற மாதிரி தோணிடுச்சு.
ஆரம்பத்திலே பசங்களும் டயர்ட் ஆகிட்டாங்க. சரி பஸ்லேயே போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி மனசில் தோணி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட மலை கிட்ட வந்தோடனே சொன்னேன், இந்த மாதிரி பஸ்லேயே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்ன ஒரு அதிசயம் பாருங்கள், அந்த பஸ்ஸு ஏறுற அந்த இடத்த தாண்டி நாங்கள் அந்த படவேட்டம்மன் கோயில்கிட்ட வந்துட்டோம் ஷார்ட்கட்டில். அதனால் அந்த பஸ் ஏறுற இடத்த மிஸ் பண்ணிட்டோம். அப்போ நினச்சேன், மலை ஏறி தான் உன்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியா முருகா, சரி அதே போலே நான் வரேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு முருகனுக்கு அரோகரான்னு பெரிய கும்பிடு போட்டு மலையை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலை மேலே ஏறி வந்து பார்த்தா கீழே சொன்ன மாதிரி தான் செம்ம கூட்டம். மூணு லேயர் வந்து லைன் க்யூ நிற்கிறாங்க கோவிலை சுற்றி. பார்த்தோன்னே பெரும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், நீங்கள் ஒரு ஓரமாக உட்காருங்க, நான் போய் நூறுரூவா டோக்கன்லாம் ஏதாவது செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சாமி இன்றைக்கி பார்ப்போம் அப்படின்ற எண்ணம் எனக்கு சுத்தமாக இல்லை. ஆனால் ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கையாக இருந்தது. கம்முன்னு உட்காந்துட்டு இருந்தோம் ஒரு ஓரமாக. முடிஞ்சால் சாமி பார்க்கலாம், இல்லைன்னா எதிர்நோக்கி தேங்காய் கற்பூரம் உடச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே எனக்கு இடியே விழுந்துருச்சு. சரி இருந்தாலும் சரி என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு ஓரமாக போய் உக்காந்துட்டோம். நூறுரூவா டோக்கன் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் போயிருந்தார் இல்லையா, அவர் வந்து என்னோடய மொபைலுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருந்தார். சீக்கிரமாக வந்து விஐபி தர்சன் போவோம்ல, அந்த கேட்டுக்கிட்ட வாங்க கோவில் என்ட்ரன்ஸில் அப்படின்னு சொல்லி சொன்னார். நாங்கள் வேகமாக எழுந்து நடக்க ஆரம்பித்தோம். மனசுக்குள்ளே வந்து நடக்கும்போது ரெண்டு மூணு விதமாக தோணிகிட்டே இருக்குது. வாங்க வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாரா, இல்லைன்னா விஐபி தர்சன் போகிறதுக்கு ஏதாவது பணம் கொடுத்துருப்பாரா, அந்த மாதிரி குறுக்கு வழியில் போகிறது எப்படி தப்பு அப்படின்னு யோசிச்சுட்டே வரேன். இல்லை இல்லை நம்ம எப்படி வந்து பார்க்கணும் அப்படின்றது முடிவு பண்ணுறது அந்த முருகன் தான். சரி எந்த இதில் நம்ம பார்க்க முடியுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். வீட்டுக்கு போயிடலாம் வாங்கன்னு சொல்லுவாரா முருகா? நான் அப்படி தான் யோசித்தேன். முருகா உன்னை பார்க்குறதுக்கு வந்து நான் மயில் போல் கிளம்பி வந்திருக்கேன் ட்ரெஸ் போட்டு, நீ வந்து என்னை பார்க்க மாட்டியா? நீ என்ன கலரு ஆடை அணிஞ்சிருக்க, உனக்கு என்ன வஸ்திரம் போட்டிருக்காங்கன்னு நான் பார்க்க முடியாதா இந்த நல்ல நாளில்? நீ என்னை பார்த்துட்ருப்ப, ஆனால் நான் நீ என்னை பார்த்துட்ட அப்படின்றது எனக்கு எப்படி தெரியும்? நான் நேரடியாக உன்னை பார்த்தா தானே தெரியும். இந்த நாளில் வந்து உன்னை பார்க்குற பாக்கியத்தை எனக்கு கொடு. இந்த வருஷ தொடக்கத்தில் உன்னை வந்து பார்த்தா தான் எனக்கு வந்து இந்த வருஷமே நல்லதாக அமையும். உன்னை வந்து ஒரு நிமிஷம் பார்க்குற பாக்கியத்தை எனக்கு கொடுயா அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து வேண்டிக்கிட்டே அந்த விஐபி தர்சன் கிட்ட போ அங்கே கிட்ட போயிட்டேன். கடகடன்னு அந்த விஐபி தர்சன் கேட் ஓப்பன் பண்ணுறாங்க. உள்ளே போகிறோம். என்னையும் வான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு எங்கள் வீட்டுக்காரர். எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த வழியில் நான் போனதே கிடையாது.
நேராக மூலஸ்தானம் கிட்ட போயிட்டோம். போயிட்டு அங்கே நிற்கிறோம். சாமி பார்க்கல, ஒரு ஓரமாக நிற்கிறோம். இன்னொரு கேட் எதுவும் ஓப்பன் பண்ணோம் கிட்ட போய் பார்க்குறதுக்குன்னு. ஐயோ, இவ்வளோ கிட்டலாம் போய் பார்க்கக்கூடாது, அப்போ வெளியில் இருக்கிற ஜனங்களாம் முட்டாளா, நமக்கு ஏதோ நார்மலாக எல்லோரும் பார்க்குற வழியில் நமக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சாலே போதும், ஆனால் எப்படி நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்றது யோசிச்சுக்கிட்டே வந்து இருக்கேன். மூலஸ்தானத்துக்கிட்ட வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இது மாதிரி வந்து நம்ம ஊர்லேருந்து ஒரு அரசியல் பிரமுகர் வந்து வந்தார், அவர் கூடவே நான் நின்னேன், இந்த மாதிரி எனக்கு தெரியும், நியூ இயர் விஷ் பண்ணேன், இந்த மாதிரி சாமி பார்த்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இல்லைன்னா அப்போ வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. அவர் மூலமாக தான் நம்ம விஐபி தரிசனில் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனாலும் உன்னை வந்து பார்க்குற பாக்கியத்தை கொடுன்னு கேட்டதுக்கு பத்தே நிமிஷத்தில் உன்னை பார்க்குற பாக்கியத்தை கொடுத்துட்டே என்ன அப்படின்னு எனக்கு ரொம்ப அழையாக வந்துருச்சு. ஆனால் அந்த விஐபி தர்ஷன் அந்த பு அதில் போய் பார்க்கணுன்னு எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை. ஏன்னா எல்லா மக்களும் போலவே பொது தரிசனத்தில் போய் பார்க்கணுன்னு தான் எனக்கு விருப்பம். அந்த டைமில் வந்து அந்த நூறுரூவா டோக்கன் க்யூவில் வந்து ஆளே இல்லை, காலியாக இருந்துச்சு. அப்போது அங்கே பாதுகாப்புக்காக ஒரு அண்ணா நின்றுட்டு இருந்தார். அவர்கிட்ட கேட்டோம், நாங்கள் இந்த பக்கம் போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக போய் பண்ணிக்கோங்கன்னு சொன்னார். ஒரே ஓட்டம் தான் குடு குடுன்னு நாங்கள் நாலு பேரும் போய் நின்று கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நின்று எங்களை யாருமே தள்ளவே இல்லை. கண் குளிர பார்த்தோம். அன்றைக்கி ஐயன் வந்து வெள்ளி காப்பு அணிஞ்சிட்டு இருந்தார். என் கண்ணு ஃபுல்லாக ஒரே தண்ணி. அவர் என்ன ட்ரெஸ் போட்டிருக்காருன்னு பார்க்கவே முடியல. அதுக்கப்புறம் சுதாரித்து பார்த்தா வெள்ளி காப்பு போட்டிருந்தாங்க. ஐயனை பார்த்துட்டு ஒரு பெரிய நன்றி சொல்லிவிட்டு பிரியா விடை பெற்று நாங்களே அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துட்டோம். எப்படி போயிட்டு இவ்வளோ சீக்கிரம் சாமியை பார்த்தோம் அப்படின்றது என்னால் நம்பவே முடியல. ஒரே அழுகை, எல்லாருமே வேடிக்கை பார்த்தாங்க. அந்த அளவுக்கு அழுகை. நானே கண்ட்ரோல் பண்ணி குனிஞ்சிக்கிட்டே வெளியே வந்தேன். இந்த அழுகையிலையும் யோசிக்கிறேன், என்ன நம்மளோட ட்ரெஸ் கோடு வந்து ஐயனுக்கு எப்படி மேட்ச் ஆகும், வெள்ளி ட்ரெஸ் தானே அவர் போட்டிருந்தாரு அப்படின்னு யோசிக்கிறேன். மூலவர் சிலை வந்து பார்த்துட்டு பார்க்காத மாதிரி வந்துட்டோம். ஏன்னா மூடி வச்சுருந்தாங்க, ஊர்வலம் போயிருப்பாங்க போல். அதில் ஒரு சின்ன துண்டு ட்ரெஸ் தெரிஞ்சுது. அது வந்து மயில் கலர் துண்டு. நிச்சயமாக வந்து மயில் கலர் வஸ்திரம் தான் வந்து ஐயன் அணிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். என் பசங்களும் சொன்னாங்க, ஆமாம்மா நானும் பார்த்தேன், அம்மா ட்ரெஸ்ஸு போலவே சாமிக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நோட் பண்ணோம் அதை அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. நான் அழறதை பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்னை சமாதானப்படுத்திகிட்டே வந்தார். இதை பார்த்துட்டு என் பையன், அம்மா ஏன் அழுறீங்க ஏன் அழுறீங்க அதிர்ச்சியாக கேட்டான். கேட்டு அவனே சொல்கிறான், நம்ம நிச்சயமாக அம்மாவால் தான் வந்து இன்றைக்கி சாமி பார்த்துருப்போம், அம்மா வந்து ஏதாவது ஒரு டீல் போட்டு கேட்டிருப்பாங்க முருகர்கிட்ட, அது தான் நடந்துடுச்சின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியல, அதான் அழறாங்கன்னு சொன்னான். அதை கேட்டோன்னே எனக்கு இன்னும் அழுக வந்துருச்சு. இந்த பையன் எவ்வளோ கெஸ் பண்ணியிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன கேட்டீங்க என்ன கேட்டீங்கன்னு கேட்டுக்கிட்டே வந்தான். என் சந்தோஷத்தில் என்னால் வாயை திறக்க முடியல. நான் ட்ரெயினில் போகும்போது சொ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆன்மீக சொற்பொழிவாளர் தேசிய மங்கையர்க்கரசி அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, முருகா இதை நீ எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா நிச்சயம் முருகர் வந்து அதை நமக்கு செஞ்சு கொடுப்பாருன்னாங்க. அதுதான் எனக்கு அந்த டைமில் ஞாபகம் வந்தது. நானும் அது மாதிரி தான் கேட்டேன். நீ நான் இன்றைக்கி உன்னை பார்த்தே ஆகணும், பார்க்காம நான் மலையிலேருந்து கீழே இறங்க மாட்டேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு, இது நடக்குமா பார்க்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்திலே தான் வந்தேன் நான். இந்த நியூ இயர் வந்து திருத்தணிலே எங்களுக்கு அமோகமாக ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட தொடக்கம் எங்களுக்கு இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே இந்த புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லதொரு தொடக்கமாக அமையணும்னு நான் ஐயன் முருகனை வேண்டிக்கிறேன். எல்லோரும் முருகனை மனதார நம்புங்க, அன்பால் கட்டி போடுங்க. நீங்கள் கேட்டதை அவர் நிச்சயம் செய்வார். வேல் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.